Hi, Doctor Sundar Paramarthalingam. So இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப சென்சிட்டிவான ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கு, வெள்ளைப்படுதல், மேகம், பெண்களுக்கு வர்ற ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. ஒரு ஒயிட் டிஸ்சார்ஜுங்கிறது ப்ராப்ளமான்னு கேட்டால் அது ப்ராப்ளம் கிடையாது. எக்ஸஸ் ஆன ஒரு ஃபவுல் ஸ்மெல்லோடு இருக்கக்கூடிய வெள்ளைப்படுதல் தான் பாதிப்பானது. அப்போ வெள்ளைப்படுதல் அவசியமானா வாயில எச்சி ஊறுறது அவசியமா இல்லையா? வாயில எச்சை ஊறலன்னா நம்மளால சாப்பிட முடியுமா, பேச முடியுமா? அதே மாதிரி தான் வெஜினல் பார்ட், அதாவது பிரைவேட் ஜனன இந்திரியங்களை பாதுகாக்கக்கூடிய, அந்த இன்ஃபெக்ஷனை நீக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உடம்பினுடைய நோய் எதிர்ப்பாற்றலினுடைய வெளிப்பாடு தான் அந்த வெள்ளைப்பாடுங்கிறது. அப்போ அது எப்படி இருந்தாலும் ஆரோக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான ஒரு ஸ்மெல் இல்லை சார், ஒயிட் கலரில் தான் இருந்துட்டு இருக்குது, ரொம்ப பிசு பிசு ரொம்ப அதிகமாட்டலாம் இல்லை, ரொம்ப எக்ஸஸ் ஆட்டு திடீர்னு ஒரு 2 நாளைக்கு கம்மியாக இருக்குது, 2 நாளைக்கு ரொம்ப எக்ஸஸாக இல்லாமல் இருந்துட்டு இருக்குது, அதனால எனக்கு இச்சிங் வராமல் இருந்துட்டு இருக்குதுன்னா அந்த வெள்ளைப்பாடுதல் ஆரோக்கியமானது. அப்போ ஒரு ஒயிட் டிஸ்சார்ஜுங்கிறது நிறைய பெண்களுக்கு ப்ராப்பரான ஒரு புரிதல் இல்லை. அந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிளில் மென்ஸ்ட்ரல் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஒரு 1 வீக்குக்கு அதிகமாக இருக்காது, அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது சேஞ்ச் ஆகும். அப்போ ஒவ்வொரு காலத்துலேயும் ஒரு ஓவுலேஷன் டைமில் வர்ற வெள்ளைப்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முட்டையினுடைய வெள்ளைக்கரு மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்டாக இருந்துட்டு இருக்கும். ஸோ மற்ற நேரங்களில் சோர்வெடுத்த நீர் மாதிரி இருந்துட்டு இருக்கும். இதெல்லாம் நார்மலானது, ஆரோக்கியமானது. ஸோ இதுக்குன்னு மெடிசன்ஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சில பெண்களுக்கு அந்த வெள்ளைப்பாடுன்ற அந்த white discharge ஆனது, vaginal discharge ஆனது கொஞ்சம் ஒரு டார்க் கலரில், ஒரு க்ரீனிஷாக, ரொம்ப ஒரு ப்ரௌனிஷாக, ஒரு ஃபவுல் ஸ்மெல், ஒரு ஃபிஷ்ஷி ஸ்மெல்லோட, அதனோடு சேர்ந்து கொஞ்சம் இச்சிங், அந்த பார்ட்டில் கொஞ்சம் ஸ்வெல்லிங் மாதிரியான ஒரு பிரச்சனைகளோடு, இடுப்பில் அதிகமாக கொஞ்சம் உளைச்சல் வந்துட்டு இருக்குது, எனக்கு ரொம்ப அதிகமாக டிஸ்சார்ஜ் ஆகுது, ரொம்ப ஒரு கரைப்படுகிற மாதிரி பதிக்குது, அந்த புண்களில் சீல் வடிகிற மாதிரியான அளவில் அந்த வெள்ளைப்பாடு இருக்கும்போது கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். அப்போ எது ஆரோக்கியமான ஒரு மேகம், எது ஒரு வியாதியுள்ள ஒரு மேகம்னு ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிற ஒரு தன்மை நமக்கு இருக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நிறைய பெண் பிள்ளைகள் இது போன்ற ஒரு சரியான புரிதல் இல்லாமலேயே நிறைய ஒரு வெஜினல் இன்ஃபெக்ஷன் ஒரு டீப் ரூட்டட் ஆகி கர்ப்பப்பை வரைக்கும் பாதிப்புகள் ஏற்படுத்துகிற அளவுக்கு இருந்துட்டு இருக்கிறதுனால வெள்ளைப்பாடுங்கிறது நார்மலான ஒரு கண்டிஷனில் எந்த விதமான ஸ்மெல்லும் இல்லாமல் நார்மல் கலரில், ஒயிட் கலரில் இல்லை ஸ்லைட் ஒயிட் கலரில் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அதனோடு சேர்ந்து நம்ம சொன்ன இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய மருத்துவரின் ஆலோசனையை பெறணும். இந்த கண்டிஷனில் ஆயுர்வேதிக் மெடிசின்ஸ் எக்ஸலண்டான, அதே நேரத்தில் ஒரு பெர்மனண்டான ஒரு கியூர் கொடுக்கறதுல ஒரு மிகச்சிறந்த தன்மை வாய்ந்தது. என்ன மாதிரியான மெடிசின்ஸ் நம்ம எடுத்துக்கணும், என்ன மாதிரியான உணவுகள் நம்ம எடுத்துக்கணும், இந்த வெள்ளைப்பாடு பிரச்சனை அதிகமாகாமல் அதிகமான அந்த white discharge ஸ்வேத பிரதரம்ங்கிற பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைல்லாம் எடுத்துக்கலான்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம். நன்றி.